எத்தனை கோடியில ஒவ்வொருத்தனும் கடற்கரை சமாதி எங்கெங்க இது இதுல பத்தா குறைக்கு பேனா வேற வைக்கிறேன்ட்டு இதெல்லாம் வந்து கார் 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 விட்டா வெளிநாட்டு முதலாளிகள்லாம் அப்படி நீ எதுக்கு அமெரிக்கா வர கார் ஓட்டிட்டு இருக்க வேண்டியது அங்க தொள்ளாயிரம் கோடிக்கு வெளிநாட்டு முத முதலீட்டாளர்களை கவர்ந்து தொள்ளாயிரம் கோடிக்கு கையெழுத்து அவர் கட்சியிலே இருக்கிற ஒரு பெருமகனார் முன்னாள் அமைச்சர் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர் தொள்ளாயிரத்தி எட்டு கோடிக்கு பெனால்டி தண்டம் சுந்தரி நிரந்தரின்னு வாடிட்டு தொள்ளாயிரத்தி எட்டு கோடி தெண்டம் ஏப்பா அந்த காசு இருந்துட்டு போகுது இந்த காசை வச்சு தொழில தொடங்கப்பா எங்கள்ல ஒரு முதலாளி கார் ரேசிங்க ஓட்டுறவன் யாரு அவன் யாருன்னே தெரியாது என் பிள்ளைகளுக்கு சைக்கிள் பந்தயம் வச்சா கூட என் பிள்ளைய ஓட்டும் நீ கொளுத்த பதவி பதவித்தையும் நீ தரைய காரு ஓட்டு தரையில கப்பல கூட ஓட்டு ஆனா இந்த ஆட்டு எத்தனை நாளைக்குன்னு நீ கவனத்து வச்சு தம்பி இங்க பாரு தம்பி உலகத்துல மிகப்பெரிய ராஜ்யங்கள்லாம் சரிஞ்சு விழுந்திருக்கு கோட்டையே விழுந்திருக்கு இது குப்பை மேடு ஒரு காத்து வந்தா எங்க பறந்து எங்க போகும் தெரியாது இதெல்லாம் அங்க ஆயிரக்கணக்கான குடிசை இருக்கு ஆயிரக்கணக்கான குடிசை இருக்கு ஆப்போசிட்ல அது எதிர்த்த மாதிரி குடிசை இருக்கு அதுக்கு பேர் என்ன ஏதோ பெரிய நம்ம நம்ம அம்மா அந்த சத்தியவாணி முத்து இது சத்ய சத்யா நகர்னு பேரு சத்யவாணி முத்து அவங்க பேர்ல எடுத்த மாதிரி ராஜீவ்காந்தி அவர்கள் பேர்ல ஒரு மருத்துவமனை தாத்தா ஓமந்தூர் ராமசாமி பேர்ல ஒரு மருத்துவமனை அரசு மருத்துவமனை இந்த ஒலி பெருக்கியில் இருக்கிற சத்தம் அங்க கேக்குது அது வந்து அந்த உயிர் உறுதி வந்து ஓங்கி ஓங்கினு கத்திக்கிட்டு இருக்கு நகர முடியல அவ்வளவு அடுக்கடுக்கு அடுக்கடுக்கான நெரிசலான போக்குவரத்து இதுல சோழாவரத்துல எல்லாம் கண்டிப்பா ஓட்டுறதுன்னு ஆயிடுச்சு அங்க போப்ப நீ உயர்ந்த உயர்ந்த முதலாளி கூட்டாண்மை நிறுவனங்கள் நடத்துகிற விளையாட்டா இருக்கு கார் பந்தயம் அந்த அந்த சதுரங்க விளையாட்டு எல்லாம் நீ அதான் திரும்ப திரும்ப நீங்க விளையாட்டு துறை அமைச்சரா இருங்க விளையாட்டு அமைச்சராயிராது நீங்க ரொம்ப விளையாட்டு அமைச்சரா இருந்து இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது எல்லாரும் சொல்றோம் இவ்வளவு சத்தம் போடுறோம் அதையும் மீறி நீங்க இதை நடத்துறீங்க வீரப்பன் என்றால் கைதற்றான் பிரபாகர் என்றால் கைதற்றான் கலியபெருமாள் தமிழரசன் என்றால் இளம் தலைமுறை எழுச்சி கொள்கிறார்கள் இந்த எழுச்சி தடுக்கப்பட வேண்டும் ஏன் என்றால் அவர்கள் எழுச்சி விட்டு ஒன்றாகிவிட்டால் திராவிடம் இந்தியம்லாம் இங்கு செல்ல காசாயிடும் அதுக்கு பயப்படுறான் உனக்கு வீரப்பன் எப்படி சொல்லுவான் மாயாவி திருடன் நான் கேட்டேன் வீரப்பனே திருடன் என்றா ஜெயலலிதா கருணாநிதிக்கு பேர வைக்கிறது ஒரு தண்டையும் பதில் இல்லை சந்தன கட்டையை வைத்து வித்துட்டாரு யானையில கொண்டு வித்துட்டாரு வித்தவங்க காட்டுல இருந்தா வாங்கினவெல்லாம் எங்கடா இருந்தீங்க ஒரு நடவடிக்கை இல்லை பாதியில வந்துட்டாது இருக்கா ஒன்னும் கிடையாது அப்படிப்பட்ட தாத்தா கலிய பெருமாள் அந்த ஒவ்வொருத்தரையும் நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா ஒன்று இது புத்தகம் முழுக்க அரிய செய்திகள் நீங்க படிக்கணும் சாரு மஜூரம்தாரன்னா நீங்க சும்மா அப்படி சொல்லிட்டு போல அவரு அவர் எப்படி அவர் எப்படி வந்தாரு எப்படி எப்படி நக்சல் பாரிகள் உருவானாங்க எப்படி நக்சல் பாரிகள் இயக்கம் ஒடுக்கப்பட்டது அதெல்லாம் அதுல இருக்கு அப்ப அந்த மாதிரி தமிழரசன் வந்து இந்திய பாதை இந்த ஒருங்கிணைந்த இந்தியா இதுக்குள்ள உழைக்கும் மக்கள் அடித்தட்டு மக்களின் உரிமை பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலை இதெல்லாம் இருக்கு தமிழ் தேசியன விடுதலை தமிழ் தேசியம் என்று வருவதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலை அங்குக்கு இலங்கை ஈழத்தில் நடந்த கலவரம் அந்த நூலகத்தை எரிச்சு அவங்க எடுத்த கலவரத்துல வந்து அவர் அப்படியே போக்கு மாறி எப்படி மாறுது என் போன்ற பிள்ளைகள் என்னுடைய அன்பு உடன் பிறந்தார் பாலவர்கள் சொல்ற மாதிரி இதுல இருக்க எல்லா பயிலும் திராவிடத்துல இருந்து வந்தோம்டா எங்க கோஷ்டி முழுக்க நீ இல்லையா இவ கம்யூனிஸ்ட் எங்க அப்பா கம்யூனிஸ்ட் நீனு இல்லையா இதை எல்லாம் நாங்க பேசாத பெரியாரா அண்ணாவா பதினஞ்சு ஆண்டுக்கு பல பேர் எல்லாம் போச்சு கடைசியா ஏன் எங்கள் அண்ணனை போய் பார்த்தவண்ண ஓஹோ நம்ம வேற பக்கம் திரும்பி போன் போல இருக்கு அப்படின்னா அப்பதான் தெரிஞ்சது அது போல அது போல என்ன சாவு எப்படி எங்களை போன்ற பிள்ளைகளை திசை திருப்பிச்சோ அப்படி அண்ணன் தமிழரசனை ஈழ படுகொலை அந்த கலவரம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலை படுகொலை மாத்திரு அப்போது தாத்தா களியபெருமார் அவர்கள் அதற்கு முன்பே தனித்தமிழ் ஈழம் தவிர அந்த மக்களுக்கு தீர்வில்லை என்கிற முடிவுக்கு வந்துடுறாரு பின்னாடி அண்ணன் வந்து சேர்ந்துடுறாரு இப்ப நீ மரதாற்று பாலத்துல வெடிகுண்டு வச்சது வந்து அண்ணன் தமிழரசன்னா தாத்தா கலியபெருமாளுக்கு தெரியாம எதுவும் செய்யல அவர் சொன்னது பத்திரமா செய்யுங்க மக்களுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது அதுதான் அவரு நீங்க வச்சுக்கிறீங்க அவரு ஆஹ் அவரு மூளைன்னா இவர் செயல் அப்படி அப்படிதான் இருக்காங்க அதுல அதுல சுருக்கமா சொல்ல வரும்போது அதுல ஐயா சோழன் நம்பியார் எல்லாம் நிறைய செய்திகளை சொல்லி அதுல அவர் சொல்றதுன்னா கலியபெருமாள் புலவர் கலியபெருமாள் மட்டும் இல்லை என்றால் தமிழ்நாடு விடுதலை படை என்ற ஒன்றே உருவாயிருக்காது நம்முடைய பெரியவர் தமிழரசன் அவர்கள் அதுக்கு பிறகு பாருங்க முதல் சோரட்டி மரதாற்று பாலம் வந்து வெடிச்சிருது அந்த வெடித்த உடனே தேடி போறார் துர்க்காண்டி அங்க ஒரு சோரட்டி ஒட்டப்பட்டிருக்கு பெரிய ரெண்டு அடி நீளத்தில் தமிழீழ விடுதலையை இந்திய நாடு அங்கீகரிக்கணும் விடுதலை புலிகளை தமிழீழ தேசிய விடுதலை போ போராட்டமாக விடுதலை போராளிகளாக அங்கீகரிக்கணுங்கிறது சோருட்டி திருப்பி அவர் ஆர்எஸ் மாத்தூரில் திருப்பி விரட்டி போகிறார் கண்டுபிடிக்க போகிறோன்னு தூக்கி அண்டி போகிறாரு போகும்போது அதிகாலையில் பெண்கள்லாம் தண்ணி குடத்து கொண்டு போகிறமோது அந்த தண்ணி தொட்டியில் எதோ ஓட்டியிருக்குது அந்த இதை போய் பார்த்தா தேர்தல் பாதை திருடர் பாதை மக்கள் புரட்சி பாதையை மகத்தான பாதைன்னு எழுதி ஓட்டியிருக்குது இது ரெண்டு எழுத்தும் ஒரே எழுத்தாக இருக்குன்னா எழுதுனாலும் இங்கே தான் இருக்கார் நம்ம ஆள் இருக்காள்னு அப்படி தான் அவரை தேடி தேடி போகிறாங்க அப்போ ஒவ்வொன்றுமே பாருங்க இந்த மண்ணில் தமிழ் தமிழருடைய தமிழ் தேசிய விடுதலை சாதியை ஒடுக்குமுறையில் இருந்த மக்களின் விடுதலை இப்ப நீங்க எல்லாரும் ஒன்னு நீங்க புரிஞ்சுக்கணும் என் உடன் பிறந்தார்கள் தனிநாடு அப்படின்னு நீங்க தமிழரசன் தனிநாடு கேட்டவர் கடிய பெருமாள் தனிநாடு கேட்டவர் பிரபாகரன் வந்து அகந்த தமிழம் கேட்டார் இப்ப நாங்கள்லாம் தமிழ் தேசியம் பேசுறத செப்பரேட்டிஸ்ட் இன சாவனிஸ்ட் மொழி சாவனிஸ்ட் இன வெறியர்கள் இது பேச அது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்கு அப்படி சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருக்கு ஏன்னா நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தக நம்ம பிறந்தமுறதை உறுதிப்படுத்திட்டே இருக்காங்க இல்லை அதுல நமக்கு சரிதான் சரிதான் இப்போலாம் பாசிஸ்டும் தான் சொல்லிக்க ஆனால் ஒன்றை எண்ணிலும் இல்லை என் தம்பி தங்கிகள் என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்கள் பேரன்பு மிக்க பெற்றோர்கள் புரிந்து கொள்ளணும் நாங்கள் தனி நாடு கைக்கல ஏன் கைகல இந்த நாடே என்னது அதை நீங்கள் நல்லா விளங்கினு தம்பி நாங்க செதற்காய தேங்காயை உடைச்சி சில்லு எடுத்து கடிக்கிற பயிலுன்னு நினைக்காது மொத்த தேங்காய் என்னது இந்தியா நாடு பாரத நாடு பைந்தமிழர் நாடு என்பதை இனிவரும் தலைமுறையின முழக்கத்தை முன்வைக்கணும் பாத நாடு பைந்தமிழர் நாடு பகைவர் அனைவரும் ஓடுதான் இந்த நான் சொன்னா நீ கேட்க மாட்ட உலகத்திலே ஆக பெருமாறிங்கன்னு ஒருத்தருக்கான் அறுபத்தி ஆயிரம் புத்தகம் படித்தவன் ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் தனிமனித நூலகம் இருந்தது உலகிலே சிறந்த கல்வியாளன் சிலையை திறக்கப் போகிறேன் என்று ஆஸ்திரேலியாவில் மார்வளவு சிலையை திறந்தார்கள் அந்த சிலையில் இருந்தவன் புரட்சியாளரான அம்பேத்கர் என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் சமூக மக்கள் புரிந்து கொள்ளணும் அந்த அறிவாசான் சொல்கிறார் இந்தியாவை இந்துக்க நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன் இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள் என்னுடைய மூதாதைகளின் மொழிகூட தமிழ்தான் என்று ஜோதிபாசு மேற்கு வங்கத்தின் முதல்வர் ஆம் அம்பேத்கர் சொல்றதை நான் ஏற்கிறேன் இதை விட இவனுக்கு வேண்டியதில்லை இந்தியா ஏன் நாடு சும்மா வந்துகிட்டு இருந்தா தனி நாடு தண்ண என்னடே கோயிலில் செதற அழுத்திங்கிற நீ நாடு என்னது தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் மற்ற இனங்களெல்லாம் வந்து குடியேறியவர்கள் நீங்க சொல்லுங்க அமெரிக்கா பெரிய நாடுன்னு அந்த நாட்டில் ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் மார்டினும் ஆய்வு கட்டுரை நீ இறுதிருக்கான் சும்மா வந்து நாங்க செப்பரேட்டிஸ்டு எல்லாம் பேசக்கூடாது நான் நாடு கேட்கல நீ பிதிக்கி பிரசவிக்கிற திருச்சியில வந்து வானூர்தி நிலையத்துல சமஸ்கிருதத்துல கல்வெட்டு போயிருக்க சமஸ்கிருதம் படிங்கிற படிச்சிட்டேன் எந்த கோயில மணியாட்ட விடுவேன் எந்த கோயில்ல மணியாட்ட விடு எந்த கோயில மந்திரம் சொல்லிவிடுவேன் அது வேற அது அது வேற தலைப்பா அப்புறம் பேசுவோம் இப்ப இங்க வாங்க நீங்க விடுதலை என்றவனே நீங்க என்ன நினைக்கிறீங்க அண்ணன் கேட்ட தமிழ்நாடு விடுதலை சரி அதுல எத்தனை படிநிலை பிறப்பின் அடிப்படையில் பேதம்பாடு பாராட்டுகிற உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டுகிற அந்த ச சமூக விடுதலை தேவைப்படுது முதல் படி ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடற்ற வர்க்க விடுதலை இரண்டாவது படிநிலை ஆண் பெண் என்ற பாலியல் வேறுபாடற்ற விடுதலை சமத்துவம் அங்க பாலியல் வேறுபாடற்ற சமத்துவம் பெண்ணிய விடுதலை ஒரு நாட்டின் மிக முக்கியம் பொருளாதார விடுதலை தான் கடைசி படிநிலைதான் அரசியல் விடுதலை ஆனால் இத்தனையும் அடைந்த தலைவர் பிரபாகரனால் அரசியல் விடுதலை மட்டும் அடைய முடியல உலக நாடுகள் தனித்தமிழ்நாள் தனித்தமிழில சோசலிச குடியரசு இது என்று அங்கீகரிக்கல் அவ்வளவுதான் மற்ற விடுதலை எல்லாம் அடைந்தார் அந்த விடுதலை தான் இங்க பாருங்க ஈழ விடுதலை போராட்டம் ஆரம்பிக்கும் போது இங்கே பெரியவர் தமிழரசன் அவர்கள் அதற்கினையாக நாமும் தனித்தமிழ்நாடு கட்டு போராடணும் ஏன் அப்ப அந்த போராட்டத்துக்கு இந்த போராட்டம் வலிமை சேர்க்கும் அப்படிதான் அந்த கொள்கை வைக்கிறார் வைக்கிறார் நீ எங்களை என்ன பண்ற இப்போ இப்ப நீ எடுத்துப்பாரு ஒரே நாடுங்கிற சரி ஏற்கிறேன் ஒரே தேர்தலுங்கிற சரி ஏற்கிறேன் ஒரே கல்விக் கொள்கை சரி ஏற்கிறேன் ஒரே வரி சரங்கு சொரிங்கிற ஏற்கிறேன் ஒரே ரேசன் கார்டுங்கிற ஏற்கிறேன் ஏன்டா காவிரியில் எனக்கு தண்ணி வரல பதில் சொல்லு பதில் சொல்லு என்னோட பழுப்பு நிலக்கரி எல்லா பயிலுக்கும் என்னோட நரிமணம் பெட்ரோல் எல்லா பயிலுக்கும் என்னோட மீத்த நீத்தன் எல்லா இருக்கும் என்னுடைய அணு உலை வெடிச்சால் சாவு எனக்கு மின்சாரம் எல்லாருக்கும் அது எப்படி என் வளங்கள் எல்லாருக்கும் பொது அவரவர் வளம் அவரவருக்கு எப்படி காவிரி நதிநீர் உரிமை கன்னடருக்கு முல்லை பெரியாற்று உரிமை மலையாளிகளுக்கு தமிழனுடைய எல்லாம் என்னுடைய பேரன்மையும் பெருந்தன்மையும் நீ இழிச்சவாத்தன நினைக்காத இதுதான் தவறு இறையாண்மையும் தேசிய ஒருமைப்பாடும் தேசப்பற்றும் தமிழனுக்கு மட்டுமா என்னது ஒவ்வொரு நாளும் மீனவன் சிறைபிடிக்கப்படுறான் ஒவ்வொரு நாளும் சுட்டு வீழ்த்தப்படுறான் படகு பறிக்கப்படுது வலை கிழிக்கப்படுது சிறையில் அடைகிறான் ஒரே சங்கிலில் பன்னிரெண்டு பேரை கட்டி எடுத்துட்டு போறான் கண்டிக்க தூப்புள்ள தன்மானமிக்க தன்மான மிக்க தமிழன் மானத்தமிழச்சி மாறில் பால் முடித்த ஒரு தமிழ் பிள்ளை இந்த காட்சிய பாத்திரம் எப்படி தூங்குவான்னு சொல்லு எப்படி தூங்குவான் தமிழர்கள் ஆகப்பெரிய ஜனநாயகவாதிகளா இருக்கிறனால இங்க இருக்க அமைதியா இருக்குது இது மக்கள் அரசியல் பாதையில் நின்றுகிட்டு இருக்கான் இல்லைன்னா கழிய பெருமாளும் தமிழரசன் உருவாக ரொம்ப நேரம் இல்லாத தம்பி அதை புரிஞ்சுக்கணும் நீ தேவையில்லாம படிக்கிற சட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடாக இருக்கும் திருப்பி திருப்பி சொல்றேன் ஒரே மொழி இந்தி என்றால் இங்கே பல நாடுகள் பிறக்கும் இதை எந்த கொம்பனும் தடுக்க முடியாது நீ நீ வந்து இந்திய திணி ஒரு நிலம் எதிர்த்திருக்கோம் ஜிஎஸ்டி சொல்லு ஒரு நிலம் எதிர்த்திருக்கோம் நீ ஒரே வரி சொல்லு எல்லாத்துக்கும் பாரு நீட்டு எல்லாரும் எழுதுவான் ஒரே நாடு ஒரு நிலம் மட்டும் எதிர்க்க ஏன் இருக்கிறதில் கலப்பினம் இல்லாத தூய ரேஸ் ஒரு இனம் இன்னு இருக்குன்னா தமிழ்நாடு தான் கால் அடிகளை குறுகி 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 வந்தாலும் இங்கே தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது பக்கத்தில் இருக்க எங்கள் அண்ணெல்லாம் பாடிட்டு இருந்தார் நான் அமைதியா இருந்தேன் ஏன் கன்னடமும் கழிதலுங்கும் மலையாளமும் துளுவும் உன் விவரத்தில் உதித்தது அந்த இது வரி யார் தூக்குனது யார் தூக்குனது ஆரியம்பல் வாழக்குழிந்துங்கிற வரியை தூக்குனது யாரு அந்த பாட்டே முழுமையா இல்லை திராவிட நாள் திருநாடு எங்கிருந்து வந்தது ரொம்ப நாளாக பாடிட்டோம் எங்கள் பாட்டன் மனோன் தூக்கிடுவோம் திராவிட நாடு இங்கே இருக்குது திராவிட நல் திருநாடு திருடர் நாடு திராவிட நாள் திருடு திருடு நாடுன்னு வைக்கலாம் அதுக்கு பேர் வைக்கலாம் என்ன நாடு இது யார் நாடு கீழடியில் தோணுனா ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி இருந்ததா இந்தியா இருந்ததா சொல்லு இருந்ததா இந்த நிலப்பரப்பு ஒன்றா இருந்ததா கன்னடம் இருந்ததா ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி கன்னடம் இருந்ததா ஆயிரத்தி அறநூறுக்கு முன்னாடி தெலுங்கு இருந்ததா ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐநூத்தி தொம்பது அறநூறு ஆண்டுக்கு முன்னாடி மலையாளம்ங்கிற மொழி இருந்ததா தமிழர் நாகரீகம் தமிழர் பண்பாடு என்று சொல்ல உனக்கு நாக்கு ஏன் வர மாட்டேங்குது ஏன் வர மாட்டேங்குது இப்ப என்னது தமிழரசன் விடுதலை கேட்டார் கல்லடு தெரிஞ்சு கொண்டுட்ட எங்க அண்ணங்க எங்க தாத்தாக்கள் எங்க எல்லாரும் அவங்க ஆயுதம் இந்திய கிளர்ச்சிக்கு போயிட்டாங்க மாசத்து சொல்றாரு இந்த மக்கள் புரட்சிக்கும் தேசிய தேசியன விடுதலைக்கும் வெவ்வேறு வேறுபாடு ஒண்ணும் இல்லையே எங்கள் தலைவர் ஆயுதம் இந்திய கிளர்ச்சியின் மூலம்தான் ஒரு தேசியன நம் இனத்தின் உரிமையை வெல்ல முடியும் என்ற முடிவு வந்துடுறாரு ஏன் அவர் களம் வேற காலம் வேற அவன் எங்க அடிமைப்படுத்தியவன் வந்து என்றிருந்து வாக்கை பெற்று வலிமை பெற்று அதிகாரத்தை செலுத்தி அடிமைப்படுத்தல அவன் வலிமை மிக்க இராணுவத்தை வைத்து நின்ன மக்களை அழித்து ஒழித்து அடிமைப்படுத்தினான் இங்கே ஜனநாயகம் இந்திய இலங்கை ஒரு ஜனநாயக நாடு என்று பேசுகிற எவராவது எங்கள் கேள்விக்கு பதில் சொல்லியது உண்டா இந்திய நாட்டிலே மலையாளி இடம்பெற முடியும் தமிழர் இடம்பெற முடியும் கன்னட இடம்பெற முடியும் ஜிகே ரெசிமெண்ட் சீக்கியர் படை என்ற தனிப்படை பிரிவு இருக்கு ஆனால் இலங்கை ராணுவத்தில் தமிழர்கள் இடம்பெற முடியுமா இந்த கேள்விக்கு பதில் இருக்கா இருக்கா இல்லை விழுக்காட்டு அடிப்படையில் அவன் எழுபது நாங்க முப்பது இல்ல அறுபது நாங்க நாற்பது அப்படி இடம்பெற்றிருந்தால் தனியே விடுதலை புலிகள் என்ற ஒரு மக்கள் ராணுவம் உருவாயிருக்க வேண்டிய தேவை வந்திருக்காது அப்ப என்ன ஆயிடுச்சு அவன் முழுக்க முழுக்க ஆதயத்தை வைத்து நீ உரிமை என்றால் எப்படி கேட்ப துப்பாக்கியை கொண்டு போய் தொண்டை குழிகளை செலுத்தினா உயிர் வேணுமா உரிமை வேணுமான்னு கேட்டா நீ என்ன சொல்லுவ உயிர் தான் சொல்லுவ அப்படி அடைக்க ஓடுக்குனா துப்பாக்கி முலகில் என்ன தங்கச்சி வண்பு செய்து கொலை செய்தான் அப்பாவை அம்மாவை மரத்துல கட்டி வச்சுட்டு வன்புணர்வு செஞ்சு தாய்க்கு முன்னாடி தந்தைக்கு முன்னாடி செஞ்சு உயிர் உருப்புக்குள்ளே துப்பாக்கி செலுத்து வெடிக்க வச்சு சதைச்சான் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ பொறுமையா அப்பா ஒரு முடிவு எடுக்குது எப்படி எப்படி களியவருமாள் எப்படி தமிழரசனோ அந்த வழியிலே ஒரு வீரன் வர்றான் அவன் தான் பிரபாகர் என்ன முடிவு எடுக்கிறான் எந்த ஆயுதத்தை வைத்து நம்ம இன மக்களை அழித்து ஒழிக்க துடிக்குதோ சிங்களம் அதே ஆயுதத்தை எடுத்து தற்காப்பதை தவிர வழி இல்லை ஆயுதமேந்திய நாங்கள் பயங்கரவாதிகள் என்றால் அந்த ஆயுதத்தை பிரசவித்த தாய் சிங்கள அரச பயங்கரவாதம் பதிலட்டது மறுப்பு உண்டா இல்ல அது ஜனநாயக நாடுங்கிறது தமிழர்களின் பூர்வீக நிலத்தில் அண்டி ஒண்டி வாழ வந்த நீ என்னை இரண்டாம் தர குடிமக்களாக்கி என் மொழியை தூக்கி தள்ளி அதே தான் அங்கே நடக்குது திராவிட வந்து தமிழ் பயிற்று மொழி என்று இந்த தாய்மொழி கல்வி என்று கொண்டு வந்தவர் யாருடைய தாய்மொழி யாருடைய தாய்மொழி இன்னைக்கு இங்கேயும் பத்தாவது தேர்விலே அவர் அவர் தாய்மொழியில் தேர்வு எழுதலாம் என்று போய் நீதிமன்றத்தில் போய் வழக்காடி உரிமை பெற்று வந்து தேர்வு எழுதுகிறார்கள் இவர்கள் அப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்சு தெருவை போகும்போது இருபக்கம் பாருங்க தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் கண் பாருங்க உக்கோம் வரக்கூடாது அது பேசக்கூடாது அப்படியே போயிரு அப்படின்னா எப்படி எப்படி கொடுமை இதெல்லாம் கொடுமை அதுல அவர் நின்ன காலம் வேற அவன் ஆயுதத்தை எடுத்து அழுத்து உடைக்கி நினைக்கிறான் அது ஆயுதத்துக்குழ அதான் எதிரி எந்த மொழியில் பேசுகிறானோ அதே மொழியில் தான் எதிரிக்கு புரியும் நீ என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எப்போதும் எதிரி தான் தீர்மானிக்கிறான் மாவோட கோட்பாடு எடுத்தான் மரம் அமைதியாக தன் நினைக்குது ஆனா காற்று அதை இப்படி இருக்க விடுவதில்லை நாங்க தான் இருக்கன்னு நினைக்கிறோம் ஆனா நீ விடுறதில்லை நானூறு டிஎம்சி வந்த நேரத்துல காவிரில இருந்து தண்ணி வந்தது இப்ப ஏமாக்குது ஏமா இருக்குது என்னுடைய பழுப்பு நல்கரை எடுத்து என்ன ஆட்டம் போடுற எங்களுடைய தாத்தா முதலியார் சொந்த ஐநூறு ஏக்கரை கொடுத்தான் ஜம்பலிங்கம் முதலியார் அவனுக்கு செல வைக்க சொல்லி போறான்னே வச்ச கீழே இந்திரி எழுதி வச்சுட்டு போயிருக்க என்கிட்ட அதிகாரம் இல்லைன்னு தானே அவரன் நொடியில உடச்சி கீழே தள்ளிட்டு நான் மறுபடி கட்டி தமிழ் இருக்கிற அவன் ஆயிரும் இப்படிதான் என் மரும வந்து பாட்டிக்கு வந்து இது வைக்கணும் மாமாவுக்கு செல வைக்கணும் கெஞ்ச விடுற இதுக்காகாது நம்ம வெள்ளணும் அந்த நாட்டுல இதுக்காக நம்ம வெள்ளணும் என்ன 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 பாருங்க அப்ப எல்லாம் தமிழனுடைய எல்லாம் போது உலக மொழிகளின் தொன்மத்தை தமிழிலிருந்து அறியலாம் நம்ம சொன்னதுதான் தான் பிரதமர் பேசுறார் இந்தி உலக மொழிகளின் இந்தியாவின் முதன் இந்தியாவின் துன்ம மொழி தமிழ் இந்திய மொழிகளின் தொன்மத்தை தமிழிலிருந்து அறியலாம் உலகின் முதன் மொழி தமிழ் எல்லாம் சொல்றீங்க ஆனால் புதிதாக கட்டிய பாராளுமன்ற கட்டடத்திலே இந்தி சமஸ்கிருதம் இங்கிலீஷிலே கல்வெட்டு இருக்கு ஏன் என்னதும் தமிழ் மொழியில ஒரு கல்வெட்டு இல்லை இந்த நாற்பது முப்பத்தொன்பது உறுப்பினர் கொண்டு எங்க என்ன பல்லாங்குழி ஆடுறீங்களா இதே கேட்டு பெற முடியல தப்பு தமிழரசன் தமிழ்நாடு கேட்டாரே சரி எங்க அண்ணன் கையில வெடி கொண்டு இருந்துச்சு துப்பாக்கி இல்ல கை என் தம்பி எல்லாம் ஜோரம் அது கையெறி கொண்டு வச்சிருந்தாரு எங்க தாத்தாட்டா ஒண்ணும் இல்லை அவர் மக்கள் திரட்சி போராட்டத்துக்கு போயிட்டாரு எனக்கு நம்ம தாத்தா முத்துராமணித்தவர் கல்யாண மண்டபம் நம்ம கட்சிகாரா நம்ம கொள்கையாளர் யாரோ திருமணம் அந்த திருமணத்துல போய் அப்போ நான் சின்ன சினிமா எடுத்துக்கிட்டு பார்த்துக்க அப்பப்ப பெரியாரிய மார்ச்சி அம்பேத்கர் கூட்டங்களை போய் பேசுறதா அதே தான் இப்படி சோப்பு துண்டை போட்டு இந்த கால் மேலே உட்காந்து இப்படி உட்காந்துருக்கு அப்படி இங்கிட்டு இங்கிட்டு ஓடுறேன் என்ன பார்த்தீங்க வேடா பையன் வச்சிருந்தாரு பெரிய பையன் அந்த பையில ஒரு புத்தகம் இருந்துச்சு சின்ன புத்தகம் இப்ப கூட எல்லாரும் பெருசு நீட்டு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்காங்க இவ்வளவுதான் அவருடைய வரலாறு சின்னது ஒரு பதினஞ்சு இருபது பக்கத்துக்குள்ள இருந்தாரு படிச்சு கேட்கும் படிச்சுக்கிட்டே வந்தால் கடைசியில முடிக்கிறாரு மக்களை திரட்டி அரசியல் படுத்தாமல் மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை முன்னெடுக்க முடியாது அதுதான் அதை தாத்தா எடுத்தாரு அண்ணன் தமிழரசன் வேற வழி ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சியின் மூலம்தான் மக்களை விடுதலை செய்ய முடியும் மக்கள் தேசிய ஜன தேசிய உரிமை தம் இந்த இனங்களின் உரிமையை வெல்ல முடியும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தார் அதை இந்த பாதைக்கு போற தாத்தாட்ட கேட்கும் போது இதை செய்யாதீங்கன்னு அவர் சொல்லலை நீங்க அந்த பாதையில் போங்க என்று சொன்னவர் தத்தா கலியபெருமால் அவர்கள் துணிஞ்சு அந்த பாதையை முன்னெடுத்தவர் இந்த மண்ணில் இந்த மண்ணில் இருக்கிற ஆபத்தை நீங்க புரியணும் ஆபாயம் வச்சிருக்கான் நம்மள எடுத்தா பிரச்சனை இல்லை தலைவர் புறாகரன் ஒருவன் சுட்டால் காவல்துறை வழக்கு இல்ல நீதிமன்றம் இல்லை கோர்ட் இல்ல விசாரணை இல்லை தண்டனை இல்லை ஆனால் இங்க ஒருத்தனை நம்ம சுட்டால் தகவல் கொலை செய்தால் அது வழக்கு ஏன்னா இது இது மக்களாட்சி அது அங்க ராணுவ அடக்குமுறை இங்க வென்ற அப்படி இல்லை இங்க என்ன பண்றான் நம்மள நம்மளுடைய வாக்க வாங்கி நம்மளுடைய அதிக அரசியல் அதிகாரத்தை பெற்று நம்மள மேல இருந்து நம்ம உரிமையை பறி கொடுத்துட்டு நம்மளை அடக்கி ஓடுக்கி அச்சுறுத்தி தமிழ்னு பேசு உன்னை திட்டுவான் உரிமைன்னு பேசு திட்டுவான் இதத்தான் என்ன சொல்றாரு நம்ம தாத்தா முத்ராணித்தர் என்ன சொல்றாரு நீ ஊமையாக இருக்கிற வாய் உன்னை ஜனநாயகவாதி தேசியவாதியும்பான் உரிமை என்று வாய திறந்துட்டா உன்னை தேசத்துரோகின்ற வாண்டா இதுதான் கதை இப்ப நீங்க பேசு உன்னை முடிச்சிருவான் அப்ப அப்ப என்ன முடிவுக்கு வர வேண்டியது இருக்குது இங்கே இங்கே இங்க எந்த வாக்கை வாங்கி நம்மளிடத்தில் அரசியல் அதிகாரம் அதை கைப்பற்றி நம்மளை அடக்கி ஊடிக்க அடிமைப்படுத்த நினைக்கிறானோ அதே அரசியல் அதிகாரத்தை கைப்பற்று தவிர அடிமைப்பட்ட தமிழ் தேசிய மக்களுக்கு விடுதலையில் மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அரசு அதிகாரத்தை மக்கள் கையில் எடுப்பதை தவிர வழி இல்லை இதுதான் களிய பெருமாள் பாதை இதுதான் தமிழக பாதை இது நீங்க போட்டு ரொம்ப போட்டு இந்த முழு புத்தகத்தை இவ்வளவு பெருசு இருக்கு எப்படி படிக்கிறதான்னு நினைக்காது இதுதான் கோட்பாடு விழதான் இவ்வளவுதான் எளிமை தமிழ் அரசன் என்பது தமிழ் தேசியன உரிமை விடுதலை மீட்சி இவ்வளவுதான் தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி தாத்தா தேவனைய பாவான இந்த கோட்பாடுகளின் சுருக்கம் தமிழரசன் அதை வச்சுட்டு அடிச்சிடணும் இப்ப நாம செய்ய வேண்டியது தூக்க வேண்டியது தலைவர் பிரபாகரனை போல துவக்கல்ல அண்ணன் தமிழரசன் பெரியவர் தமிழரசனை போல துவக்கல்ல தாத்தா கலியபெருமாளை போல துவக்கல்ல எந்த வாக்கை பெற்று நம்மளை அடிமைப்படுத்தினார்களோ அதே வாக்கை தூக்க வேண்டும் என்று தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள் கிளர்ந்து இவ்வளவு இவ்வளவுதான் இவ்ளவுதான் பேச்சல சாதி ஒழிப்பே சமூக விடுதலை அது இப்ப இப்ப தன் இப்படி தவிர விடுதலை களிய பெருமாளும் தமிழரசனும் கண்டது அது இல்ல இவர்களால் அந்த சமூக ஓர்மையை நிறைவேற்ற முடியவில்லை ஆனால் நிறைவேற்றி காட்டியவன் அந்த நிலத்தில் நம்முடைய தலைவன் பிரபாகரன் நீங்க உயர் சாதிக்காரன் சுடுகாட்டின் வழியே தாழ்ந்த ஆதி தமிழ் குடிமகனினுடைய உடலை தூக்கிட்டு சுடுகாட்டு வழியை கொண்டு போக முடியல இங்க ஆனால் அங்கே நீ பிரிகடியாரு சாதாரண வீரனாரு எவனா இருந்தாலும் ஒரு விடுதலை புலி மறவன் மாவீரர் துயிரும் இல்லத்தில் ஒன்னா படுத்திருந்தான் அதுதான் பிரபாகரனுடைய சாதனை இந்த நிலத்தில் விதைத்ததை அந்த நிலத்தில் நிறைவேற்றி காட்டிய புரட்சியாளன் தலைவர் பிரபாகரன் நீ இந்த கோட்டுக்குள்ள நாட்டுக்குள்ள வெளியில எதனா வயிறு என்னவா வயிறு ஆனால் என்னுடைய இயக்கத்துக்குள்ள வந்தால் தமிழனா இருங்கிறதா அவருடைய கோட்பாடு அதை நிறைவேற்ற இந்த நிலத்தில் போராடிய புரட்சியாளர்கள் தாத்தா கலிய பெரும்பாலும் பெரியவர் தமிழரசனம் என்பதை தம்பி தங்கிகள் மறந்து விடக்கூடாது இப்போ அவங்க ரெண்டு பேரும் இல்ல ஆனால் முன்வைத்த கோட்பாடும் கொள்கைகளும் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீ மறந்து கடந்து போயிட முடியாது எப்படி சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தானாக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் இந்த வரலாற்றின் பேரழைப்பிலிருந்து பெரும் பணியிலிருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது என்று தலைவர் பிரபாகரன் சொன்னதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும் தாத்தா கழிய